குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனி பகவான் வக்ரம். சனி பகவான் வக்ரம் ஆகிறதுனால கும்பராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம். சனி எப்ப வக்ரம் ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதியில சனி வக்ரம் ஆகுது. ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதியில சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. எந்த ராசியில வக்ரம் ஆகிறாரு அப்படின்னா கும்பராசியில. கும்பராசியில வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் கும்பராசிலேயே நடக்குது. வக்ர பெயர்ச்சி கிடையாது, வக்ரம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் நடக்குது இங்க. சனி பகவான் வக்ரம் அப்படின்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. முதல்ல சனி வக்ரம் அப்படிங்கும் போதே ஒரு எடுத்துக்காட்டுக்கா சில விஷயங்களை உள்வாங்கிக்கிறது நல்லது. என்ன அப்படின்னா, ரெண்டு பஸ் போயிட்டு இருக்கு. ஒரு அறுபது கிலோமீட்டர் வேகத்துல ஒரு பஸ் போகுது, ஒரு எண்பது கிலோமீட்டர் வேகத்துல இன்னொரு பஸ் போகுது. சரிங்களா? இப்போ இந்த எண்பது கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய பஸ்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய நபர் அறுபது கிலோமீட்டர் பஸ் வேகத்துல போயிட்டு இருக்கக்கூடிய பஸ்ஸை அந்த எண்பது கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய பஸ் ஓவர்டேக் பண்ணுதுன்னு வைங்க. எப்படியுமே வேகமா போற வண்டி ஓவர்டேக் பண்ணுமா? அப்போ அந்த வேகமா போற பஸ்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய நபருக்கு மெதுவா போற பஸ் பின்னோ பின்னோக்கி நகர்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை தோற்றுவிக்கும். அது நம்மளுக்கு எல்லாமே இயல்பானது, நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரு பஸ்ல உட்காந்துருக்கோம், ஒரு பஸ் ஒரு இன்னொரு வண்டியோ ஏதோ ஒன்று ஓவர்டேக் பண்ணுது அப்படின்னா ஓவர்டேக் பண்ணக்கூடிய வண்டியானது பின்னோக்கி நகர்ற மாதிரி நம்மளுக்கு தோணும் இல்லையா? ஸோ அதே தான் வக்ரம் இங்க, அதே தான் வக்ரம். என்னன்னா, சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பூமி கிராஸ் பண்ணி நகரும் போது, பூமி வேகமா சுத்தக்கூடிய கிரகம், ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா சூரியனை சுத்தி வந்துடுது. சனி பகவான் சுத்தி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகுது இல்லையா? அப்போ சனி ஸ்லோவா போற கிரகம், பூமி வேகமா நகரக்கூடியது. அப்போ அந்த சனி பகவானை பூமி கிராஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த சனி பின்னோக்கி நகர மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குது. இதுதான் அந்த சனி வக்ரம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சனி வக்ரம் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. ஒரு நூறு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறது, ஐம்பது வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய நிகழ்வுகள்லாம் கிடையாது. வருஷம் வருஷம் சனி வக்ரம் ஆவார். நூத்தி நாற்பது நாட்கள் ஏறத்தாழ நாலரை மாசம் வக்ரம் ஆவார். பன்னெண்டு மாசத்துல நாலரை மாசம் சனி வக்ரமா தான் இருப்பார். ஸோ இது இயல்பான விஷயம், இயல்பான நிகழ்வு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சனி வக்ரமாகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம்.
ஓகே, இப்போ நம்ம அந்த வக்ரம்னா அது எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு சொல்றேன். இப்போ ரெண்டு வாகனமும் ரெண்டு பஸ்ஸும் பக்கம் பக்கம் போகும்போது தான் பின்னோக்கி நகர மாதிரியான ஒரு தோற்றத்தை நம்மளுக்கு தோற்றுவிக்குது இல்லையா? ஒரு பஸ் வேற ரூட்ல போகுது, இன்னொரு பஸ் வேற ரூட்ல போகுது. அதனுடைய வேகங்கள் எவ்வளவு வேரியேஷன் இருந்தாலும் பின்னோக்கியோ முன்னோக்கியோ நம்மளுக்கு தோணாது. ஏன்னா தொலை அதிகம். இப்போ பக்கமா இருக்கும்போது தான் பின்னோக்கி நகர மாதிரி தோணுது. சேம் கான்செப்ட் இங்க என்னன்னா, பூமியும் சனி பகவானும் குறைந்த தூரத்தில் இருக்கும்போது தான் சனி வக்ரமாகுது. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த சனி பகவானுடைய ஒளி பூமி மேல அதிகமா படக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு கிரகம் வக்ரமானாலும் அந்த வக்ர கிரகத்தினுடைய ஒளி பூமி மேல அதிகமா படும். அப்போ அது எக்ஸ்ட்ரீம் பவர்ல இருக்கும். தன்னுடைய ஒளியால தன்னுடைய கண்ட்ரோல்ல தன்னுடைய காரகத்துவங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல அந்த கிரகம் இருக்கும். அதனாலதான் ஒவ்வொரு டைமும் நம்ம சொல்லுவோம், வக்ர கிரகங்கள் ரொம்ப ரொம்ப பலசாலி. இந்த வக்ர கிரகம் குடிசையில் இருக்கிறவனை மாளிகையில தூக்கி உட்கார வைக்கும், மாளிகையில் இருக்கிறவனை நிமிஷத்துல குடிசைக்கு கொண்டு வந்துடும். ஸோ அவ்வளவு பவர்ஃபுல்லான கிரகங்கள். அது எந்த இடத்துல அமருது அப்படிங்கிறத பொறுத்து சில மாற்றங்கள் உண்டு. சரி, ஓகே, வக்ர கிரகங்களை பத்தி பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம். இங்க சனி பகவான் வக்ரம். சனி பகவான் கும்ப ராசியில வக்ரம் ஆகிறாரு. வக்ர நிவர்த்தியும் கும்பத்திலேயே நடக்குது. கும்பராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கணும். ஆல்ரெடி ஜென்ம சனியில இருக்கிறீங்க. சனிதான் ராசிக்குள்ள வந்தா தான் ஜென்ம சனி. உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசியில இருக்கா நன்மை அப்படின்னு நிறைய பக்கம் கேட்டிருப்பீங்க. ஆனா சனி லக்னத்துல அல்லது ராசியில இருக்கிறது வந்து நன்மையா அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு நன்மை, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு தான். இப்போ அந்த வனி அந்த அந்த சனி பகவான் வக்ரம் கூட ஆகிறாரு. ஒரு நாலரை மாசம் வக்ரம் ஆகிறார். அப்போ ராசியில சனி பகவான் இருந்தா மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ மூணு ஏழு பத்துக்கு சனியினுடைய வக்ர பார்வை படுது. இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ள இருந்தா என்ன, அதனால என்ன பலன், ராசிக்குள்ள வக்ர சனி இருந்தா என்ன பலன் அப்படின்னு பார்த்துட்டா, முதல்ல உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்துக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. ஞாபக மறதி கொஞ்சம் அதிகரிக்கும், ஒர்க்லோடு அதிகமாகும். நம்மளுக்கு உண்டான வேலையை நம்மளே செஞ்சுக்கிடணும். ஈவன் சாப்பிட்ட பிளேட்டை கிளீன் பண்ணி வைக்கிறதுல இருந்து அது எல்லாமே நம்மளுடைய வேலைகள் தான். அதை நம்ம செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இந்த முதல்ல அந்த வக்ரச்சனியினுடைய பாதிப்பை குறைக்கும். என்னன்னா நம்ம வேலையவே கவனம் செலுத்திட்டு இருப்போம், வேற எதை பத்தி யோசனை வராது. இங்க கூட ராசிக்குள்ள வக்ரச்சனி இருக்கும்போது தான் பிடித்த முயலுக்கு காலே இல்லை முயல் நீந்தி வந்ததுன்ற அளவுக்கு ஓவர் கான்பிடென்ட்ல இருப்போம். கூட இருக்கிறவங்க சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களை கூட ஏத்துக்கிட மாட்டோம், ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருக்காது. ஸோ அதனால தேவையில்லாத மனசங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கூட இருக்கிறவங்க யாரு, என்ன, எப்படி, பொருளாதாரம்னா என்ன, தொழில்னா என்ன, கையிருப்பு பணம்னா என்ன, நம்ம இந்த சமுதாயத்துல என்ன நிலையில இருக்கோம், நம்மளை எப்படி மற்றவங்க பார்க்குறாங்க, நம்ம எப்படி மற்றவங்ககிட்ட நம்மளை காட்டிக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த நாலரை மாசத்துல பக்காவாக கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவார் சனி. இது உங்களை உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான சம்பவங்களாக இருக்கும். அது ஸோ நல்ல மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான சம்பவம். பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு மனிதர்கள் மூலமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அத்தனையும் சமாளித்து மேலே வரும்போது நீங்கள் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு நல்ல ஒரு சமூகத்தின் பார்வையில் ஒரு நல்ல மனிதராக இந்த சனி பகவான் மாற்றி மாற்றிடுவார் உங்களை. அதுதான் வளைவு சுழிவுகளை கற்றுக் கொடுப்பார். வாழ்க்கையில எப்படி இருக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் கற்றுக் கொடுத்துருவார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுடைய குறிக்கோளை, உங்களுடைய தன்மதிப்பை, உங்களுடைய கௌரவத்தை அதிகரிக்கும் விதமாக அமையும். கண்டிப்பா அது கீழே போகாது. நீங்க நார்மலா எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்க விஷயமே கிடையாது. நார்மலா நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. இந்த சனி வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய குணாதிசயம், உங்களுடைய இயல்பான தன்மை அனைத்திலையுமே மாற்றம் பார்க்க முடியும் கூட இருக்கிறவங்க. முன்னையெல்லாம் நீ இப்படி இல்லையே, இப்போ ரொம்ப தெளிவாயிட்ட, ரொம்ப மாற்றம் ஆயிட்ட, ஒரு நல்ல ஒரு தெளிவு மைண்ட்ல தெரியுது, முகத்துல தெரியுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களெல்லாம் நீங்க கேள்விப்படுவீங்க. வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த அளவுக்கு நீங்க எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு, நல்ல வேலையே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல சில முக்கியமான நல்ல நிகழ்வுகள், அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவையான நல்ல நிகழ்வுகள் நடக்கும். சில பேர்த்துக்கு இந்த ஜென்மச்சனியில திருமணம் கூட நடக்கும். நிறைய பேர்த்துக்கு ஜென்மச்சனியில தான் திருமணம் நடக்குது. வாழ்க்கையில மிக முக்கியமான அத்தியாயம் இல்லையா, அது நடக்கும். சனி ராசிக்குள்ள வந்தாச்சுன்னா வீட்டுக்கு மருமகளோ மருமகனோ வந்துருவாங்க. எப்படி வச்சிருக்காங்க பாரு, அது சனி ராசிக்குள்ள வர்றது. ஏன்னா சனி பகவான் திருமணத்தை ஏன் நடத்தி வைக்கிறாருன்னா, ஒரு காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்துல துலா ராசியில உச்சம் பெறக்கூடிய கிரகம். சில நபர்களுக்கு இருக்கிற இடம், வீடு, பழகக்கூடிய மனிதர்கள், இப்படி எல்லாமே பழக்க வழக்கங்கள், உணவு முறை, இப்படி எல்லாத்தையும் சேஞ்சஸ் பண்ணக்கூடிய வேலையை செய்யும். சிம்பிள் என்னன்னா, இருக்கிற இடத்த விட்டு வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் டோட்டலாக மாறி இருக்க வைக்கும் இந்த சனி, வக்ர சனி, ராசிக்குள்ள இருக்கக்கூடிய சனி. இவர் சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா? ராசியில இருந்தா மூன்றாம் இடத்தை பார்ப்பார். மூன்றாம் இடத்துல சனி இருக்கும்போது என்னன்னா, அந்த டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் தொழில் சார்ந்த சின்ன சின்ன மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இருந்துகிட்டே இருக்கும். மாறி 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 சில வேலைகளை செய்துக்கிட்டே இருப்போம். சில மாற்றங்களை சந்திச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சகோதர வழி உறவுகளாகட்டும், மாமனார் அப்படிங்கிற உறவாகட்டும், அக்கம் பக்கத்தினராகட்டும், நம்மளுடைய திறமைக்குண்டான அங்கீகாரத்தை கொடுக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்னதான் அவங்களுக்கு விழுந்து விழுந்து பார்த்தாலும் விழுந்து விழுந்து கவனிச்சிடும், ஆமாம் நீ என்னத்தை பார்த்துட்ட ம் அப்படின்னு பேச்சு வரும். அது மாமனாரெல்லாம் ரொம்ப பேசுவாங்க. ஸோ அதையெல்லாம் கண்டுக்கிடவே கூடாது. இதுவும் பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் மாமனார் கூடவே இருப்பார் வீட்டில். எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு குறை, நம்மகிட்ட என்ன குறை இருக்கோ அதை குத்தி காத்திட்டே இருப்பாங்க. சகோதர வழி உறவும் அப்படிதான். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த உறவுகள் கிட்ட. அதே போல் டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், பத்திரம் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறது இதெல்லாம் வேண்டாம், சரிங்களா? சின்ன சின்ன இடமாற்றங்கள், படுக்கக்கூடிய அறை மாறும், படுக்கக்கூடிய திசை மாறும், சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும். காதுல கழுத்துல போட்டிருக்கக்கூடிய ஆபரணங்களை கவனமாக பார்த்துக்கிடுங்க. தொலைந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் சார்ந்த நல்ல புதிய மாற்றங்கள் நடக்கும். சனி ராசியில இருந்தா ஏழாம் இடத்தை பார்த்துருவார். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை வந்துடும். நான் பெருசா நீ பெருசா அப்படின்னு. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய வேலையவே அதிக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க. வாழ்க்கை துணை என்ன பண்ணு, நீங்க என்ன கவனிக்கல, உனக்கு என்ன விட வேலை தான் முக்கியமா போச்சு, இப்போ நான் யாரு உனக்கு, என்ன எதுக்கு கல்யாணம் பண்ண, வேலையவே கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான ஒரு ஈகோ போயிட்டே இருக்கும். அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். கணவன் மனைவி அனுசரணை தேவை. அவங்க கொஞ்சம் ரொம்ப ஆக்வர்டாக பேசுகிறாங்க அப்படின்னாலும் நம்ம சரி ஓகே, காலம் எல்லாத்துக்கும் மருந்து, கண்டிப்பாக காலம் மாற்றிடும் அப்படிங்கிறத நம்பணும். உங்களுடைய பிடிவாதத்தை மேக்சிமம் குறைச்சிக்கணும். ரொம்ப அசால்ட்டுத்தனம் அதிகரிச்சிடும். ம் நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளான்னைக்கு பண்ணிக்கலாம், ஒர்க்லோடு இவ்வளோ இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டோம். மொத்தமாக கொண்டு வந்து சேர்த்தி வச்சு நம்ம பண்ணுவோம். ஸோ அங்கே ஒரு லேக் இருக்கும் நம்மளுக்கு. அப்போ ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் ஆகும். ஸோ அப்பப்பத்த வேலையை அப்பப்போ முடிச்சிடுறது நல்லது. பத்தாம் இடத்தை சனி பார்ப்பார், கூடவே குருவினுடைய பார்வையும் இருக்கு. தொழில் இதுவரை இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வளர்ச்சி பெறும். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அடுத்தடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்து அதுக்கப்புறம் சரியாகும். ஸோ அது எல்லாமே பெட்டரு. அதே போல் வந்து ரொம்ப நெருக்கமான உறவுகளுக்குள்ள ஒரு கர்மகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதுக்கு நம்ம கலந்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும்.
ஸோ இது எல்லாமே இருக்குது. நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா சனி வக்ரமானா. அப்போ அந்த பாசிட்டிவ் அதிகப்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் உள்ள கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மூலவரை வழிபாடு பண்ணிட்டு சனி பகவானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், தயிர் கலந்த எள்ளு சாதம் வச்சு வழிபாடு பண்ணுறது நல்லது. வெள்ளிக்கிழமை நாள் தவிர்த்து எந்த நாள் வேணாலும் இந்த வழிபாடை செய்யலாம். மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் அந்த சனி வக்ர சனியானது நல்ல பலனை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.